வேதாள பூதமொடு காளிகா ளாத்ரிகளும் வெகுளுறு பாசாச கணமும் வெங்கழு குடன்கொடி பருந்து செம்புவ னத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கனபன வியாலமும் அடக்கிய தடகிரியெலாம் அலைய நடமிடு நெடுந் தானவர் நிணத்தசை அருந்திப் புரந்த வைவேல். தாதார் மலர்ச்சுனை பழநிமலை சோலைமலை தணிபரம் குன்றேறகம் தணிகை செந்தூ ரிடைக் கழியாவினன்குடி தடங்கடல் இலங்கை யதனேர். போதார் பொழிற்கதிர் காமத் தலத்தினைப் புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே.